வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது ரிஷிகளால் எழுதப்பட்ட பஞ்சாங்கம், உண்மையான பஞ்சாங்கத்தை தினந்தோறும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடனேயே மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அது முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் ஸ்ரீ சண்முகரை எடுத்து வளர்த்ததினாலேயே பரமேஸ்வரனால் அவர்கள் அந்த ஆறு பெண்மணிகளும் கிருத்திகை நட்சத்திரத்தை அடைந்தார்கள். அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் கார்த்திகை விரதம் என்று சொல்ல வேண்டும். இதை கிருத்திகை விரதம் என்று சொல்வதை விட கார்த்திகை விரதம் என்று சொன்னோமேயானால் நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பிரமாதமான சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதமிருந்து உங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தெய்வ சேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவர்களது திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தாங்கள் அனைவரும் உங்களது குடும்பத்தாரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள். அதைவிட மிகவும் முக்கியம் என்னவென்றால், இவ்வாறு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வதால் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்கள் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும். இரண்டாவதாக, இன்றைய தினமானது போதாயன அமாவாசை. இன்று போதாயன அமாவாசையாக இருப்பதால் அனைவரும், அதாவது போதாயனக்காரர்கள் தர்ப்பண தர்ப்பணம் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுமே இன்றுதான் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்து பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம். இன்றைய சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி முப்பத்தைந்து நாழிகை ஆறு வினாடி, இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிரிவுகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இன்றைய சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் எந்த அவர்கள் இறந்த தினத்திலே எந்த அந்த நொடியிலே இருக்கக்கூடிய திதிதான் திதியில்தான் நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் அவர்கள் இறந்த திதியிலே வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் பித்ருகர்மாக்களை செய்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நமது குடும்பத்தாருக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நமது பித்ருக்கள் முன்னோர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தில் அந்த நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய இந்த விஷயங்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயம் வரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான், இது உண்மைதான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, புதன்கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் முப்பத்தி ஒன்பது நாழிகை ஒன்பது, அதாவது முப்பத்தி ஒன்பது நாழிகை இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். அதாவது இந்த வைகாசி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் இன்றுதான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அதாவது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அனைவருமே அந்த பிறந்த நேரத்தில் அந்த நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் வருஷா வருஷம் கொண்டாடினமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான் உண்மை. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல் அமாவாசை திதியாகவும் இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், போதாயன அமாவாசை. ராகு காலம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் அமாவாசை நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.